ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா மீது தினம் ஒரு கானம். சூரியனைக் கண்ட தாமரை மலரும், குருவைக் கண்ட உள்ளம் வளரும், சந்திரனைக் கண்ட அல்லி அலரும், சந்திரசேகரனைக் கண்ட வாழ்வு ஒளிரும். தேமதுரத் தமிழனைப் புகழ்ந்து மகிழும், சேமம் தரும் சரணடைந்து மனம் நெகிழும். அனுக்கிரகம் தந்திட நின்பதம் விரையும், அனுஷ குருவின் தரிசனத்தில் உளம் கரையும். கருணை வடிவாய் அகிலத்தில் உலவும், குருவின் நாமத்தில் அமர்ந்தது நிலவும், அருளின் உருவாய் எமையும் ஆளும், குருவினைப் பணிவோம் நாளும் நாளும். ஹரஹர சங்கர எனும் உயர்நாமம் தினமும் பாடியே இங்கு உயர்வோம் நாமும். ஜெய ஜெய சங்கர என்று இனியேனும் தினமும் துதித்து வளர்வோம் மேன்மேலும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.